தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் என்பது தமிழ்நாட்டிலே இந்த ஒரு சங்கம்தான் தொழிலாளர்களுக்காக நலத்திட்டங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்தின் நிறுவனர் ஆக நான் இருக்கிறேன். குன்றத்தூர் ராஜா என்பவர் இந்த சங்கத்தின் தலைவராக இருக்கிறார். இந்த சங்கத்தின் செயலாளராக அண்ணாமலை சுரேஷ் அவர்கள் இருக்கிறார். இந்த சங்கத்தின் பொருளாளராக மயிலே ரவி அவர்கள் இருக்கிறார். மற்றும் நம் சங்கத்தின் சக துணைத் தலைவர், இணைத்தலைவர் மற்றும் உள்ள நிறைய இருக்கிறாங்க, நம்ம சங்கத்தில் இருக்கிறாங்க. இன்று நாங்கள் இந்த பிரஸ் மீட் வைத்தது காரணம், தமிழ்நாட்டிலே சமையல் தொழில் ஈடுபட்டிருக்கும் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய உடன்பிறப்புகள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் தான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறோம். அந்த நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதற்கு நாங்கள் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். இந்த சமையல் தொழிலில் முதல் முதலாக தமிழ்நாட்டிலே அல்லாமல் இந்தியாவிலேயே கலைமாமணி பட்டம் பெற்ற ஒரு சமையல் தொழிலாளி நான் தான். இது இந்த தொழிலுக்கு கிடைத்த பெரும் பெருமை. இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கும் சகமான எங்களுடைய தோளோடு தோள் நிற்கின்ற தொழிலாளர்களுக்கு கிடைத்த பெருமை. அப்பேற்பட்ட எங்களுக்கு இன்று வாழ்வாதாரம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக இந்த சங்கத்தின் சார்பாக நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்க அனைவருக்கும், இந்த தொழிலில் ஈடுபட்ட அனைவருக்கும் நலத்திட்டங்களை செய்வதற்கு நாங்களே எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் அல்லாத எந்த சங்கமும் தொழிலாளருக்கு கிடையாது. தனக்குத்தானே வேற யாராவது பேர் வைத்துக்கொண்டு இருக்கலாம். ஆனால் தொழிலாளர்களுக்காக உயிரை கொடுத்து அவர்களுடைய கஷ்டத்திலேயும் துக்கத்திலேயும் பங்கெடுக்கின்ற ஒரே சங்கம் இந்த தமிழ்நாடு தொழிலாளர் சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் தான். அதுக்காக இன்று நடக்கின்ற இந்த பிரஸ் மீட்டிங்கில் நாங்கள் தாழ்மையுடன் எங்களுடைய வாழ்வாதாரத்தின் பிரச்சனைகளுக்காக இன்று சில தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகள் வைக்க போகிறோம். அது பின்னாடி என்னுடைய இங்கே இருக்கிறவர்கள் வாசிப்பார்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம். இந்த சங்கம் பல தரப்பட்ட எங்களுடைய நலிவடைந்த தொழிலாளர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இந்த சங்கத்தின் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா அங்கங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறிப்பிட்டு ஒரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர் 6000 பேருக்கு மேலே எங்களுடைய சமையல் தொழிலாளர் நலிவடைந்த தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை நம்பி தான் எங்கள் தொழில் இந்த தொழில் போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு ஒரு பேரிடர் காலங்கள் வரும்பொழுது எங்களுடைய சமையல் தொழிலாளிகள் தான் நம்ம அரசாங்கத்தோடு சேர்ந்து ஒத்துழைத்து அவங்க எந்த புயலாகட்டும் சூறாவளி ஆகட்டும் எந்த கடுமையான மழை வெள்ளத்திலெல்லாம் எங்கள் சமையல் தொழிலாளர்கள் அரசாங்கத்தோட கூப்பிட்ட நேரத்துக்கு உடனடியாக பொதுமக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அப்போ அந்த என்ன சாப்பாடு தேவையோ அந்த சாப்பாடை செய்கிறதுக்கு நாங்கள் தான் போகிறோம். ஆனால் எங்களுக்கு எந்த விதமான ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லை. எங்கள் மக்கள் வந்து எல்லாருமே அங்கங்கே பிரிஞ்சு இருக்கோம். எல்லாரையும் நாங்கள் ஒன்றுபடுத்தி ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க சமையல் தொழிலை ஒன்றுபடுத்துவது தான் எங்களுடைய முதல் நோக்கம். அதற்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் தான் இந்த சங்கம். இந்த சங்கத்தின் மூலமாக எங்களுடைய சில கோரிக்கைகளை எல்லாம் வருகின்ற இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் முன்வைக்க வேண்டும், ஒரு வேண்டுகோளாக வைக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கென்று பேசுவதற்கு யாரும் கிடையாது. நாங்கள் தான் எங்களை தயார்படுத்திக்கிறோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி எங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய விஷயங்கள் வெளியே தெரிய மாட்டேங்குது. வெளியே தெரியறதுக்காக தான் இந்த சங்கத்தையே நாங்கள் ஆரம்பித்தோம். இந்த சங்கம் ஆரம்பித்து ஒரு 3 ஆண்டு காலமாக நன்றாக போய் கொண்டிருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரையுமே போயிட்டு அரவணைச்சு அத்தனை தொழிலாளியும் எங்களோட இப்போ வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க. மாவட்டங்களில் சில சங்கங்கள் இருக்குது. அந்த சங்கங்கள் தனித்தனியாக இருக்காங்க. அவங்க எல்லாரையும் ஒன்றுபடுத்தணும். அந்த தொழிலாளிகள் ஒரு 50 பேர், 1000 பேர், ஒரு 100 பேர் அப்படி இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நாங்கள் ஒன்றுபடுத்து தான் எங்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்குது. அந்த மாதிரி குறிக்கோளில் தான் இந்த சங்கத்தை ஆரம்பித்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சின்ன விஷயம்னா கூட எங்களுக்கு யார் இருக்கா, எந்த ஆதரவுமே கிடையாது. எங்களுக்கு அரசாங்கம் மட்டும்தான் எங்களுக்கு ஆதரவு. ஒரு 60 வயசாகி போச்சுன்னா இந்த தொழிலாளியை கவனிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவருடைய வாழ்வாதாரம் அந்த குடும்பத்துக்கு என்னங்கிறது தெரியாது. அந்த தொழிலாளி, ஒரு சமையல் தொழிலாளி திடீரென்று ஒரு அகால விபத்து, ஒரு மரணம், அந்த சமையல் செய்கிற இடத்துல ஒரு மரணம் ஏற்பட்டால் அப்போ அதோட நிர்கதியாகுது அந்த குடும்பம். அதுக்கு என்ன செய்ய முடியும்? நாங்கள் ஏதோ ஒரு சங்கம்னு ஒன்று வச்சு இப்போதைக்கு ஒவ்வொருத்தராக ஏதோ எங்களால் முடிந்த சில உதவிகளை சில சமையல் ஒப்பந்ததாரர்களிடம் பேசி அவங்ககிட்ட இருந்து வாங்கி வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இதுதான் சங்கத்து மூலமாக நாங்கள் செய்கிற சின்ன உதவிகள் தான். எங்களுக்கு ஒரு நல்ல உதவியாக, ஒரு நிரந்தர உதவி கிடைக்கணும்னா எங்களுக்கு அரசாங்கம் ஒரு தனி நல வாரியம் வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கிய கோரிக்கை. நல வாரியம்னு ஒன்று இருக்குது. அந்த நல வாரியத்தில் ஒரு 18வது இடமா தான் நாங்கள் இருக்கோமே தவிர எங்களுக்கு தனி நல வாரியமாக கிடைச்சிதுனாக்கா எங்களுக்கு மிக பயன்பாடோடு இருக்கும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு தனி நல வாரியம் வேண்டும். அதுதான் எங்களுடைய மெயின் கோரிக்கையே, முதல் கோரிக்கையே எங்களுக்கு அதுதான். தமிழ்நாடு சமையல் தொழிலாளர்களுக்காக தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை சமையல் தொழிலாளர்களையும் ஒன்றிணைச்சு நாங்கள் நல வாரியம் வேண்டும், தனி நல வாரியம் வேண்டும் அப்படின்னு தான் கேட்குறோம். அதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கையாக இருக்குது. இதுதான் எங்களுடைய மெயின் கோரிக்கை. அடுத்ததாக சில தீர்மானங்கள்லாம் இருக்குது. அதை என்னுடைய இணை செயலாளர் அவர்கள், எங்களுடைய செயலாளர் அவர்கள், முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய திரு தம்பி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
Okay okay.
Tamil Nadu சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அக்ரி நாராயணன் என்கிற வெங்கடேசன் இப்பொழுது இந்த அடிமட்ட சமையல் தொழிலாளர்களுக்காக, இந்த அடிமட்ட கடகோடியில் இருக்கின்ற சமையல் தொழிலாளர்களுக்காக இந்த பத்திரிகையை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை. நாங்கள் பல சங்கத்தில் இருந்து சங்கங்கள் பல விதமான பிரிந்து இப்போ கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த சங்கம் உருவெடுத்து இந்த சங்கத்து மூலமாக அடிமட்டில் இருக்கின்ற ஏழை எளிய சமையல் தொழிலாளர்களுக்காக எங்களால் இயன்ற பொருள் உதவி நாங்கள் கொண்டு அவர்களுக்கு சிறிய சிறிய உதவி, என்ன உதவி என்று சொன்னால், எங்களுடைய சமையல் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு விபத்து ஏற்பட்டால் அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை, நெருப்பிலே வேலை செய்திருக்கும் போது அடிபட்டால் அவர்களுக்கு ஒரு நிவாரணையும், அதேபோல் எண்ணெய் கடாய் என்று எண்ணெயிலே வேலை செய்யும் பொழுது அவர்கள் எண்ணெய் அவர்கள் மீது ஊற்றிக்கொள்ளும் பொழுது அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று பணி முடித்து இல்லங்கள் செல்கின்ற பெண்கள் வாகன விபத்து வரும்பொழுது அந்த வாகன விபத்திலே அந்த பிள்ளைகளுக்கு அடிபடும் பொழுது அல்லது உயிர் போகும்போது இந்த சங்கத்து மூலமாக தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் தெரியாது. ஏனென்றால் சமையல்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் தெரியும். அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது என்பதை ஒட்டுமொத்த சமையல்காரர்களுக்கு மட்டும்தான் தெரியும். தமிழக அரசுக்கும் மற்ற அரசு சார்ந்த அனைவருக்கும் தெரியாது. நாங்கள் ஒரு கோரிக்கைகளை ஏற்கனவே 10/11 2010 11 எங்களுடைய மாநிலத்தினுடைய நிறுவன தலைவர் கலைமாமணி அவர்களுக்கு கலைமாமணி என்ற பட்டத்தை கொடுத்து அது பிறகு எங்களுக்கென்று ஒரு நலவாரியத்தை மறுநாளே அறிவித்தது. இதே திமுக ஆட்சி காலத்திலே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய காலகட்டத்திலே அறிவிக்கப்பட்டு பிறகு அவருக்கு கலைமாமணி பட்டமும் வழங்கப்பட்டு அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்த பிறகு எங்களுடைய அந்த கனவு திட்டமான எங்களுடைய நலவாரியம் தூசியில் தட்டி கூட யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த சங்கத்தை நாங்கள் எத்தனையோ முயற்சி எடுத்தும் எங்களுடைய முயற்சி பலிக்கவில்லை. பிறகு எங்களுடைய ஒரு போராட்டத்தை இந்த ஆட்சி வந்தவுடனே வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு போராட்டத்தை அறிவித்து போராட்டம் நாங்கள் சுமார் ஒரு 2000 3000 தொழிலாளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்த பொழுது அப்பொழுது முக்கியமான ஒரு நடிகர் காலமானதனால் எங்களை ஒரு பத்திரிகை தொலைக்காட்சி தொடர்கள் கூட எங்களை கண்டுகொள்ளவில்லை, தமிழக அரசும் கண்டுகொள்ளவில்லை. அப்பொழுது எங்களுடைய பலம் வீணாக்கப்பட்டது. பிறகு அனைத்து மாவட்டத்தில் எங்களுடைய சங்கத்தை சார்ந்த ஒட்டு மொத்தமாக அங்கங்கே கிடக்கின்ற அந்த சமையல் தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து இப்பொழுது நாங்கள் ஒரு பெரிய உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி காலத்திலே கொடுக்கப்பட்ட எங்களுடைய அந்த நலவாரியத்தை, இருக்கின்ற நலவாரியத்தை மீண்டும் புதுப்பித்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற அவருடைய வழியில் வந்து கொண்டிருக்கின்ற தளபதியாருடைய ஆட்சி காலத்தில் எங்களுக்கு அந்த நலவாரியத்தை கொடுத்து எங்களுக்கும் எங்கள் பின்னாலேயும் அவர் இருக்கிறார் அல்லது எங்களுக்கு முன்னால் அவர் இருக்கிறார் என்ற உணர்வோடு எங்களையும் அழைத்து எங்களுக்கு தந்த அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவம், கல்வி, படிப்பு இப்படி பல எங்களுக்கு விபத்து ஏற்பட்டால் உடனடியாக அரசு அதனுடைய பங்களிப்பை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சி தோழர்களும் நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பை தந்து நாங்கள் 4 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களை ரோட்டிலே இறங்கி போராட்டம் செய்யும் பொழுது இத்தனை பத்திரிகை தொலைக்காட்சி நிறுவனர்கள் எல்லாம் எங்களை கண்டுகொள்ளவில்லை. இந்த பத்திரிகை இதே ஆஃபீஸிலே வைத்து நாங்கள் உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். தயவு கூர்ந்து நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவு தந்து உங்கள் வீட்டில் நடக்கின்ற நிகழ்ச்சிக்கெல்லாம் நாங்கள் ஓடி ஓடி வந்து செய்வது போல் எங்களுக்கு நீங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் தமிழக அரசுக்கும் தமிழக அரசு சார்ந்த அமைச்சர் பெருமக்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம். சங்கத்திலே தெரியுது, தொழிலாளருக்காக தான் நாங்கள் இங்கே 11 பேர் வந்திருக்கோன்றது சங்கத்திலே அந்த பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருது. நாங்கள் எதுக்காக இந்த 11 பேர் கொண்ட குழு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கோம்னா, தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து சமையல் தொழிலாளர்கள், அதாவது கரண்டி பிடிச்ச அனைத்து சமையல் தொழிலாளர்களுக்கும் ஒரு தமிழ்நாட்டு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். என்ன கோரிக்கைன்னா, நல வாரியம் எங்களுக்குன்னு தனி நல வாரியம், தொழிலாளர்களுக்குன்னு தனி நல வாரியம் வேணும். நான் வந்து மகளிர் அணியை ரெப்ரசன்ட் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது இந்த மகளிர் அணி பாதிக்கு பாதி இந்த தொழிலில் வந்து மகளிர் இருக்கும். சமையல் தொழிலில் நாங்கள் பாதிக்கு பாதி மகளிர் இருக்கும். மகளிருக்காக சில நலத்திட்டங்கள்லாம் எங்களுக்கு வேணும். அதே மாதிரி மற்றதெல்லாம் வாசிப்பாங்க. மொத்தம் 8 கோரிக்கை நாங்கள் வச்சுருக்கோம். இந்த கோரிக்கைக்கு வேண்டி தான் நாங்கள் தமிழ்நாடு சமையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நாங்கள் இங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். நன்றி.
வணக்கம். தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக பல நாள் கனவு எங்களுடைய ப்ரெஸ் மீட்டில் வந்து கோரிக்கையாக வைக்கிறோம். 40-50 ஆண்டு காலமாக நம்மளுக்கு ஒரு அமைப்பு இருந்தது. அதற்கான ஒரு நலவாரியமோ எந்த ஒரு விஷயமோ இவ்வளோ காலமாக சமையல் தொழிலாளரை கருத்தில் கொண்டு யாருமே முன்னெடுக்கலை. எங்களை போன்றவர்கள் புது அமைப்பை உருவாக்கி தமிழ்நாட்டில் இருக்கும் சமையல் தொழிலாளருக்கு நலவாரியத்தை முன்னிட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் 15 ஆண்டுகாலாக இந்த நலவாரியத்துக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். சில தமிழ்நாடு அரசிடம் சில கோரிக்கைகள் தீர்மானங்களை இப்போ நான் உங்களிடம் வாசிக்கிறேன். தமிழ்நாடு அரசிடம் எங்களின் பணிவான வேண்டுகோள் முன்வைக்கிறோம். தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் பதிவெண் KPM 111 மாநில சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சமையல் தொழிலாளரின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு சமையல் தொழிலாளரின் பல நாள் கனவு நினைவாகும் என்ற நம்பிக்கையில் இந்த தீர்மானங்கள் அரசிடம் வேண்டுகோளாக நாங்கள் முன்வைக்கிறோம். தமிழ்நாடு அரசிடம் அன்பார்ந்த எங்கள் கோரிக்கை முதல் தீர்மானம், ஒவ்வொரு தொழில் சார்ந்த துறைகளுக்கும் தனி நலவாரியம் இருப்பது போல் சமையல் தொழிலாளர்களுக்கு தனி நலவாரியம் அமைத்து அதற்கு பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டும் என்பது எங்கள் பல நாள் கனவு, முதல் வேண்டுகோளாகும். இரண்டாவது தீர்மானம், பேரிடர் காலங்களான மழை, வெள்ளம், சூறாவளி போன்ற காலங்களில் தங்கள் குடும்பத்தையும் விட்டுவிட்டு தன்னலம் பாராமல் அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்து அரசு வழிகாட்டுதலின்படி பொதுமக்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்கிறோம். சமையல் தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீடு வழங்க வேண்டும். தீர்மானம் 3, நலிவடைந்த சமையல் தொழிலாளர்களுக்கு வறுமையின் கோட்டின் கீழ் உள்ள 2 சென்ட் இலவச மனைப்பட்ட ஆவணம் வழங்க வேண்டும். தீர்மானம் 4, சமையல் தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி சிறப்பு தொகை உதவித்தொகை வழங்க வேண்டும். தீர்மானம் 5, சமையல் தொழிலாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு 50 வயதுக்கு மேல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். தீர்மானம் 6, சமையல் தொழிலாளர் இறந்தவர்கள் குடும்பத்திற்கு மாதந்தோறும் குடும்ப சூழ்நிலை கருத்தில் கொண்டு உதவித்தொகை வழங்க வேண்டும். தீர்மானம் 7, சமையல் தொழிலாளர் மரணம் ஏற்பட்டால் உணவு கூடங்களில் குடும்ப சூழ்நிலை அறிந்து அரசு வேலை வழங்க வேண்டும். தீர்மானம் 8, சமையல் துறையில் எங்களை கௌரவிக்கும் அளவில் சிறந்த சமையல் கலைஞரை தேர்வு செய்து ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு கலைமாமணி விருது வழங்க வேண்டும். இப்படி பல்வேறு அம்சங்களை தமிழ்நாடு அரசிடம் எங்களுடைய பல நாள் கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு அவர்களுக்கும் எங்களுடைய மாநில சங்கத்தின் சார்பாகவும் மாநில நிர்வாகிகளின் சார்பாகவும் மாநில மகளிரணி சார்பாகவும் இளைஞரணி சார்பாகவும் மாவட்டங்கள் சார்பாகவும் தமிழ்நாடு முழுவதும் பரவியிருக்கும் எங்கள் சமையல் தொழிலாளர்கள் சார்பாகவும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க சங்கம், வளர்க சங்கம், தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக. அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் வந்து எங்களுடைய தொழிலுடைய வாழ்வாதாரத்திலே வந்து சமையல் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்குது. கண்டிப்பாக இதோடைய எங்களுடைய முதல்வர் கவனத்திற்கு நீங்கள் பத்திரிகையாளர்களை எடுத்து போய் சென்று இதை மிகப்பெரிய எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு வீட்டு உங்கள் சுப நிகழ்ச்சி நாங்கள் எப்படி முன்னின்று உங்களுடைய சிறப்பாக இந்த ப்ரோக்ராம் நாங்கள் செய்திடுகிறோமோ, சமையல் உணவு உபசரிப்பு, அதே போல் நீங்கள் அனைவரும் இந்த கருத்தில் கொண்டு பல நாள் எங்களுடைய கனவு இது. அதனால் பல அமைப்புகள் நாங்கள் பிரிந்து கொண்டிருக்கிறோம். இதன் வாயிலாக தமிழ்நாடு அரசிடம் எங்களுடைய அனைவர் சார்பாகவும் தமிழ்நாடு முழுவதற்கும் எங்கள் தொழிலாளர்கள் சார்பாகவும் எங்கள் நிர்வாகிகள் சார்பாகவும் இதை கருத்தில் கொண்டு உடனடியாக இது நல்ல தீர்வு வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.